ஓம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய சொர்ணாகர்ஷண பைரவாய ஐஸ்வரேஸ்வராய நம ஓம். குபேரரின் 108 போற்றிகள். ஓம் அழகாபுரி அரசே போற்றி, ஆனந்தம் தரும் அருளே போற்றி. ஓம் இன்பவளம் அளிப்பாய் போற்றி, ஈடில்லா பெருந்தொகையே போற்றி, உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி, ஊக்கம் அளிப்பாய் ஊக்கம் அளிப்பவனே போற்றி, எளியோனுக்கருள்பவனே போற்றி, ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி, ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி, ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி, ஓங்கார பக்தனே போற்றி, கருத்தில் நிறைந்தவனே போற்றி, கனகராஜனே போற்றி. ஓம் கனகரத்தினமே போற்றி. ஓம் காசுமாலை அணிந்தவனே போற்றி. ஓம் கிண்ணர்கள் தலைவனே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கீரிப்பிள்ளை பிரியனே போற்றி. ஓம் குருவார பிரியனே போற்றி. ஓம் குணம் தரும் குபேரா போற்றி. ஓம் குறை தீர்க்கும் குபேரா போற்றி. ஓம் கும்பத்தில் உறைபவனே போற்றி. ஓம் குண்டலம் அணிந்தவனே போற்றி. ஓம் குபேரலோக நாயகனே போற்றி. ஓம் குன்றாத நிதி அளிப்பவனே போற்றி. ஓம் ஓம் கேடநாதனே போற்றி. ஓம் கேட்டவரம் அளிப்பவனே போற்றி. ஓம் கோடி நிதி அளிப்பவனே போற்றி. ஓம் சங்க நிதியை பெற்றவனே போற்றி. ஓம் சங்கரர் தோழனே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சமயத்தில் அருள்பவனே போற்றி. ஓம் சத்திய சொரூபனே போற்றி. ஓம் சாந்த சொரூபனே போற்றி. ஓம் சித்திரலேகா பிரியனே போற்றி. ஓம் சித்திரலேகா ஓம் சிந்தையில் உறைபவனே போற்றி. ஓம் சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி. ஓ சீக்கிரம் தனம் அளிப்பவனே போற்றி. ஓம் சிவபூஜை பிரியனே போற்றி. ஓம் சிவ பக்த நாயகனே போற்றி. ஓம் சிவ மகாபக்தனே போற்றி. ஓம் சுந்தர் பிரியனே போற்றி. ஓம் சுந்தர நாயகனே போற்றி. ஓம் சூர்பனகா சகோதரனே போற்றி. ஓம் செந்தாமரை பிரியனே போற்றி. செல்வ வளம் அளிப்பவனே போற்றி. செம்மையான வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் சொர்ண வளம் அளிப்பவனே போற்றி. ஓம் சொக்கநாதர் பிரியனே போற்றி. ஓம் சௌந்தரிய நாயகனே போற்றி. ஓம் ஞான குருபரனே போற்றி. ஓம் தனம் அளிக்கும் தயாபரா போற்றி. ஓம் தானியலட்சுமி வணங்குவனே போற்றி. ஓம் திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி. ஓம் திருவிழி அழகே போற்றி. ஓம் திருவுரு அழகனே போற்றி. ஓம் திருவிளக்கில் உறையும் போற்றி. ஓம் திருநீறு அணிபவனே போற்றி. ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி. ஓம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி. ஓம் தூய மனம் படைத்தவனே போற்றி. ஓம் தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் தேவராஜனே போற்றி. ஓம் பதுமநிதி பெற்றவனே போற்றி.
ஓம் பரசவ நாயகனே போற்றி. ஓம் பச்சை நிற பிரியனே போற்றி. ஓம் பௌர்ணமி நாயகனே போற்றி. ஓம் புண்ணியாத்மனே போற்றி. புண்ணியம் அளிப்பாய் போற்றி. புண்ணிய புத்திரனே போற்றி. பொன்னிறமுடையோனே போற்றி. பொன்னகை அணிபவனே போற்றி. புன்னகை அரசே போற்றி. பொறுமை கொடுப்பவனே போற்றி. போகம்பல அளிப்பவனே போற்றி. மங்களமுடையோனே போற்றி. மங்களம் அளிப்பவனே போற்றி. ஓம் நித்தியமும் நிதியளிப்பாய் போற்றி. நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி. வளம் யாவும் தந்திடுவாய் போற்றி. ராவணன் சகோதரனே போற்றி. வடதிசை அதிபதியே போற்றி. ரிஷிபுத்திரனே போற்றி. ருத்ரப்பிரியனே போற்றி. இருநோக்கு முன்பவனே போற்றி. வெண்குதிரை வாகனனே போற்றி. கைலாய பிரியனே போற்றி. மனம் விரும்பும் மன்னனே போற்றி. மணிமகுடம் தரித்தவனே போற்றி. மாட்சி பொருளேனே போற்றி. யந்திரத்தில் உறைந்தவனே போற்றி. யௌவன நாயகனே போற்றி. வல்லமை பெற்றவனே போற்றி. ஓம் குபேரா போற்றி போற்றி. ஓம் சர்வவசிய தனாகர்ஷண சங்கல்ப ஹரி ஓம் சீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலக்ஷ்மியை நம. க்ரம் க்ரீம் சர்வலக்ஷ்மியை நமஹ. வங் ஷங் டாங் க்ரீங் குபேரலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஹம் சர்வபாக்கியலக்ஷ்மியை நமஹ. நவும் அவும் நடுவெழுத்தாகிய சூரியலக்ஷ்மியை நமஹ. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய யத்ரிவசிய புத்திரவசிய நாகலோகத்தில் உண்டாகும் சர்வஜீவ பிராணிகளும் உன் வசமானால் போல் என் வசம் அவசிய வசிய ஓம் ஸ்வாஹா. சர்வமங்கலம் சர்வமங்கலம் சௌபாக்கியம் சகல சம்பத்து லக்ஷ்மிகளும் உண்டாகட்டும். சர்வமும் உண்டாகட்டும். ஓம் ரிங் வசி வசி குபேரதேவாய வசியசி குபேரஜை வஷ்ய வஷ்ய.